வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம கொண்டு வந்தோம். நேற்று கொடுத்தாலே நமக்கு அருமையான வின்னிங் இருந்துச்சு. நேற்று யாராவது தயவு செய்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம நேற்று கொடுத்ததில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கட்டாயமாக வரும், வராமல் போகாது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதுங்கிற அளவுக்கு சொல்லியிருந்தோம். அருமையாக ஒரு மெத்தடு நல்லா, ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் வர்றப்பெல்லாம் ஏழாம் நம்பர் வரும் ஒன்று தெரிஞ்சுங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வர்றப்பையும் சரி, அதே மாதிரி நாலாம் நம்பர் வரப்பையும் சரி, ஒன்றாம் நம்பர் வரும். சரிங்களா? இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக வின்னிங் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து பெரிய ஒரு கம்பசத்துற வேலையெல்லாம் கிடையாது இது. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த அஞ்சு எட்டுங்கிற ஏன் சொன்னேன்னா, மேலே பாருங்கள், மேலே கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு நேராக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர நம்பருங்க பாருங்கள். மேலே பாருங்கள், ஒன்றுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? அதே நம்பர் திரும்பி பாருங்கள், அஞ்சுக்கு ஒன்றுன்னு திரும்பி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஒன்றுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஒன்று திரும்ப கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய நம்பர் தான் எப்பயுமே. இதுதான் உங்களுக்கு இன்றைக்கி பாஸ் ஆயிருந்தது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு அன்சோல்டு வேறு போயிருந்தது எழுநூற்றி அறுபத்தி எட்டு. இதுலேயும் நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. மறுபடியும் நமக்கு அங்கே கொடுத்த நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு இப்போ நேற்று கொடுத்ததுலேயும் நமக்கு எட்டாம் நம்பரு கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். எப்படி அந்த அன்சோல்டு நம்பர் வந்தாலும் எட்டு ஏழுங்கிறது மேட்ச் ஆகிருக்கும், இப்படி வந்திருந்தாலும் ஏழு ஒன்றுங்கிறது மேட்ச் ஆகிருக்கும். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆகிருக்கக்கூடியதை நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அன்சோல்டு நம்பர் போயிருந்தாலும் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப கொடுத்தேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நூற்றி எழுபத்தி ஏழுலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் பாஸ். அதனால தான் சொல்கிறேன், நமக்கு எப்போ தலைமை ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் கொடுத்துருப்போம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் போனால் அந்த ரெண்டு நம்பர், இந்த அன்சோல்டு ரெண்டு நம்பர் போகணும், இல்லைனா நேரடியாக டேரெக்டாக வந்து ரெண்டு நம்பர் வந்துடும். எப்பயுமே நாலு நம்பர் கொடுக்குறோம், நாலு நம்பரில் கன்ஃபார்ம் ரெண்டு நம்பர் வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளும் உங்களை மாதிரி ப்ளே பண்ணி வந்தவங்க தான். அதனால் ஒருத்தவங்களுடைய காசு வீணாக போகும் அப்படின்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் நம்ம அப்படி நம்பர் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எப்படி சுற்றினாலும் இதுக்குள்ளேயான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய கணக்கு. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனி நம்ம எப்படி ஆடுறாங்கிறத ஸ்டடி பண்ணுறோம். நம்ம ஒவ்வொரு உங்களுக்கு நீங்கள் இப்போ கொடுக்குறப்ப மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பாக்கியத்தார் என்னென்ன நம்பர் அடிக்காங்க, இது வந்து பெண்டிங் நம்பர் அடிக்காங்களா, இல்லை பெண்டிங் நம்பர் ஆடாமல் இருக்காங்களா, எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், இந்த வந்து உங்களுக்கு பாக்கியதார பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, மேக்ஸிமம் அதான் ஆடுவாங்கன்னு சொன்னோம். என்ன காரணம், இன்றைக்கி என்ன எடுத்துக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாள் பெண்டிங் ஒன்றாம் நம்பர் எடுத்துட்டாங்களா? அது போக பி போர்டு பத்து நாளாக ஏழாம் நம்பர் எடுத்துட்டாங்களா? சி போர்டு பதினோரு நாளாக ஒன்றாம் நம்பர் எடு ஏழாம் நம்பர் எடுத்துட்டாங்களா? இப்போ நூற்றி எழுபத்தி ஏழு இன்றைக்கி வந்துச்சா? இது எல்லாமே இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய நம்பரை வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே வரணும். அப்படி வந்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனிக்காரங்க என்னென்ன மெத்தடில் ஆடுறாங்க, என்ன மாதிரியான ஸ்டடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பாக்கியதாரானா பாக்கியதாரா ஒரு ஸ்டெப் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து சம்ருதினா சம்ருதி ஒரு மாதிரி ஆடுவாங்க, சொர்ண கேரளானா சொர்ண கேரளா ஒரு மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரியான மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது தான் உங்களுக்கு மிக நிறைய ஒரு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். டேட்டா நிறைய கலெக்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அதான் டேட்டா ப்ராசஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த கணக்குக்கு கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணி இப்போ இப்போ ஒரு இப்போ நம்ம கா கார காருண்யா ப்ளஸ் எப்படி ஆடுவாங்கன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் தான் மேக்ஸிமம் முயற்சி பண்ணுவாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கிற அந்த டேட்டா இருந்துச்சுனால நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், அதை நீங்கள் அப்டேட்டில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடுறாங்களான்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ. இன்றைக்கி வந்து நமக்கு ஏ போர்டில் இருந்த எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் இருந்த ஒன்றாம் நம்பர் எடுத்துருந்தாங்க. அது போக வந்து ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே ஒரு ஏழாம் நம்பர் இருந்துச்சு. இது வந்து இங்கே கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து நமக்கு இந்த ரெண்டுமே உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஒரு பத்து நாளாகவும் சி போர்டில் வந்து நமக்கு வந்து நமக்கு ஏழு நாளாகவும் பெண்டிங்கில் பதினோரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா நமக்கு இந்த மாதத்தில் அதிகமாக ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு வரல, இன்றைக்கி தான் முதல்ல வந்திருக்கு. அதுக்கு முதல்ல எப்போ வந்துச்சு ஏழாம் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு போன வாரத்தில் போன மாதத்தில் லாஸ்ட்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் கிடச்சிது. என்ன கிடச்சுன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற கடைசி ட்ரா. சரிங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி ஏழுங்கிற ட்ராவில் தான் கிடச்சிது. அது வரைக்கும் நமக்கு இல்லை. அப்போது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு பத்து ட்ராக்கு நமக்கு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், பெண்டிங் நம்பர் எப்படி வரும், இன்னும் வந்து நமக்கு பதிமூணு முப்பத்தி இருபத்தி மூணு நாள் வந்து ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு, இன்னையோட சேர்த்திங்கன்னா சேர்த்து வரும். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாலு இன்னையோட அஞ்சு, பி போர்டில் வந்து பதினாலு, சி போர்டில் வந்து ஐம்பது. அப்போ நமக்கு இது ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஒன்று வந்து பதினாலு நாளாக பெண்டிங்கு பி போர்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்னையோட சேர்த்திங்கன்னா ஐம்பது நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு இந்த வந்து மூணாம் நம்பர் வந்து அதிகமாக இருக்குது பெண்டிங் நம்பர். அப்போ நம்ம நாளைக்கு இது எதிர்பார்க்கலாம் இல்லையா? நாளைக்கு இது உங்களுக்கு இது கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி பி போர்டு நாலு நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக தான் வந்துச்சு ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி. அப்போ ஒன்று தான். சரிங்களா? அப்போ அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று தான் வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு இன்றைக்கி ஒன்று. பி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, சி போர்டில் ஏழு. சரிங்களா? எட்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினேழு, இன்னையோட சேர்த்துனா பதினெட்டு. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது, சி போர்டில் நமக்கு மூணு. அதுக்கப்புறம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் தான் நமக்கு ஆக்சுவலாக சொல்லிட்டோம். இன்னையோட பத்து நாளாக பெண்டிங் இருக்குது. அதில் சி போர்டுலேயும் நமக்கு பி போர்டுலேயும் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அது போக நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் வந்து இப்போ நேற்று தான் வந்துச்சு. அப்போ இன்றைக்கி ஒன்று. அப்போ வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு.
அதே மாதிரி வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இன்னையோட சேர்த்து ஆறு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் பத்து நாளாக இருக்குது. கண்டிப்பாக சி போர்டு கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு, இதோட இன்னையோட சேர்த்துனா பதினேழு, இதோட ஒன்பது. சரிங்களா? அப்படி எப்படி பார்த்தாலுமே நமக்கு இதில் வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் ஆல் போர்டில் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். அதில் நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடித்தது நூற்றி எழுபத்தி ஏழுன்னு ஆடுனாங்க இல்லையா? இப்போ அந்த நூற்றி எழுபத்தி ஏழுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடியது எதுக்குன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம்? அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. மறுபடியும் ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க இல்லையா? ஏழாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நமக்கு அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு, இந்த ஏழுக்கு அஞ்சு, மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதுன்னா ஒன்றுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சுங்கிற நம்பரு நீங்கள் எதிர்த்து எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றுக்கு மூணு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிகமாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்காகட்டும், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்காகட்டும் மூணாம் நம்பர் வந்து ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஏழாம் நம்பருக்கு இன்னொரு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அப்போ முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த மாதிரி நம்பர் கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் கணக்கில் வந்து ஒன்று, அதாவது நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா அஞ்சு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஒன்றுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகும். இங்கே வருங்களா? ஆனால் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஏழுக்கு ஆறு, இந்த ஏழுக்கு ஆறு, இந்த மாதிரி நம்பரோட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இது ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். மேக்ஸிமம் நான் என்ன நினைக்கிறேன்னா மறுபடியும் நமக்கு இந்த ஏழுக்கு ஆறு ஏழுக்கு ஆறுங்கிற நம்பர் வருது இல்லையா, அதே மாதிரி நமக்கு திரும்ப ஏழுக்கு ஆறுங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குன்றதை எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் அப்படிங்கிற இந்த ரெண்டு கேட்டகரியுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் ஆல்ரெடி பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஒன்பதுக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஏழுக்கு ஒன்பதுங்கிறது எக்ஸாக்ட் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எப்பயுமே ஏழு நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சு மூணு ஆறு ஆறு ஒன்பது இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.